ஸ்ரீ எம்பார் ஜீயர் மடம் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் தவத்திரு ஸ்ரீமத் பரமஹம்ச அப்பன் பரகால ராமானுஜ எம்பார் ஜீயர் சுவாமிகள் அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையிட்டு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். திருப்பனந்தாள் காசி திருமடம் திருமடத்தின் இணை அதிபர் தவத்திரு சுந்தரமூர்த்தி தம்பிரான் சுவாமிகள் அவர்களையும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தென்னிந்திய சமூக வரலாற்று ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் திரு கணேச நாடார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திராவிட சான்றோர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் முனைவர் சாமி தியாகராஜன் அவர்களை மேடைக்கு வந்து இருக்கையில் அமருமாறு வேண்டிக் கொள்கின்றேன். கல்வெட்டு ஆய்வாளர் திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்களை மேடைக்கு வந்து அமருமாறு வேண்டிக் கொள்கின்றேன். எழுத்தாளர், பேச்சாளர், ஜோதிட வல்லுநர் திருமதி ஜெயஸ்ரீ சாரநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். எழுத்தாளர், ஆராய்ச்சியாளர் திரு பாலகௌதமன் அவர்களை மேடையில் வந்து அமருமாறு வேண்டிக் கொள்கின்றேன். வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழ் கூறும் நல்லுலகிற்கு மிகவும் நன்றாக அறிமுகமான மூத்த தமிழறிஞர், சிறந்த எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலத்திலும் புலமை மிக்கவர், சைவ சித்தாந்தத்தில் கரை கண்டவர், ஆன்மீக சொற்பொழிவாளர், சேக்கிழார் அடிப்பொடி உயர் திரு doctor N T N Ramachandran அவர்களின் புதல்வர் திரு டி ஆர் ரமேஷ், நமது அருமை நண்பர், வங்கி அதிகாரி, ஆலயங்கள், ஆகம சம்பிரதாயங்கள், ஆலய வழிபாடுகள், அவை சம்பந்தமான சட்டங்கள் ஆகியவற்றில் ஆராய்ச்சி செய்து வருபவர், ஆலய பாதுகாப்பில் சிறந்த முறையில் பணியாற்றி வரும் திரு டி ஆர் ரமேஷ் அவர்கள் இறைவணக்கம் செலுத்துவார்கள்.
திருச்சிற்றம்பலம். ஆடினாய் நறு நெய்யொடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம் நாடினாய் இடமானருங்கொன்றை நயந்தவனே. பாடினாய் மறையொடு பல்கீதமும் பல்சடை பணிகால் கதிர் வெண்திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்க யம தொல் வினையே. திருச்சிற்றம்பலம்.
நன்றி ரமேஷ். புண்ணிய பூமியாம் குடந்தை மாநகரின் மூவர் முதலிகள் முற்றம் என்ற அமைப்பின் சார்பாக வரவேற்புரை வழங்க வருகிறார் அவ்வமைப்பின் தலைவரும் விஸ்வ இந்து பரிஷத்தின் பொதுக்குழு உறுப்பினருமான திரு ந பன்னீர்செல்வம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணம் மூவர் முதலிகள் முற்றத்தின் புரவலர் திருப்பனந்தாள் காசி திருமணத்தின் அதிபர் எஜமான் சுவாமிகளால் இணைய அதிபராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட எங்கள் இணைய அதிபர் சுவாமிகள் அவர்கள் பொற்பாதங்களை வணங்கி வரவேற்கிறேன். ஸ்ரீ பெரும்புதூர் ஸ்ரீ எம்பார் ஜியர் மடத்தின் அதிபர் ஜியர் சுவாமிகள் பொற்பாதங்களுக்கு வணக்கம் கூறி வரவேற்கிறேன். இந்த விழாவுக்கு தலைமையேற்கும் மதிப்புக்குரிய இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர் அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். இந்த விழாவுக்கு கலந்து கொண்டு கருத்துரை வழங்க வந்துள்ள மரியாதைக்குரிய சட்டமன்ற முனைவர் சேகு தமிழரசன் அவர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். ஆய்வுரை அளிக்க உள்ள திரு எஸ் ராமச்சந்திரன், திருமதி ஜெயஸ்ரீ சாரநாதன் ஆகியோரை வணங்கி வரவேற்கிறேன். இது தவிர இந்த அரங்கிற்கு வருகை தந்துள்ள திரு இல கணேசன் ஜி அவர்கள், வேதாந்தம் ஜி அவர்கள், மணிஜி அவர்கள், வீரபாகுஜி அவர்கள், நாராயணசாமி ஜி அவர்கள், பால அவர்களையும் மற்றும் விடுபட்ட போனவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் என்னை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அவர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். பாலகௌதமனை நான் என் சம்பிரதாயத்துக்காக வரவேற்கிறேன். ஏனெனில் அவர் என் இனிய நண்பர். அவர்தான் உங்கள் அனைவரையும் இங்கே வர வரவழைத்துள்ளவர். அவர்தான் இந்த ஏற்பாட்டை செய்து வரவழைத்துள்ளவர். இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்துள்ள பெருமக்களே, பெரியோரே, பெண்களை, பெண்மணிகளே, அனைவரையும் உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இங்கு வந்துள்ள பிரமுகர்கள் பாலகௌதமனும் எங்கள் பேராசிரியருமா இங்குள்ள பெருமக்களை அறிவார்கள். அவர்கள் பேசும்போது தக்க இடத்தில் உங்களை வரவேற்று மகிழ்வார்கள். மூவர் முதலிகள் முற்றத்தின் நிறுவனர் எங்கள் பேராசிரியர் கும்பகோணத்தை விட்டு இங்கு வந்த பின்பு நாங்கள் குடந்தையிலே சிறகுடைந்த பறவைகளாக இருக்கிறோம். அவர்களை பற்றி நான் பேச ஆசைப்படுகிறேன். ஆனால் அவர்கள் தன்னை அவரை பற்றி சொல்லுவதை விரும்ப மாட்டார்கள், கோபப்படுவார்கள். அவர்களுக்கு அந்த கோபம் இயற்கையானது. ஆனால் அவர்களுடைய கோபத்தில் பிறக்கின்ற வெளிப்பாடுகள் மிக மிக சிறந்த கருத்துக்களை எங்களுக்கு அள்ளி கொடுக்கும் என்பதால் அதை பற்றி கவலைப்படாமல் கூற விரும்புகிறேன். குடந்தையிலே நாங்களெல்லாம் சும்மா இருந்த காலத்திலே தெய்வ சேக்கிழார் மன்றம் ஒன்றை உருவாக்கி அதன் புரவலராக இருந்து எட்டு ஆண்டுகளாக நிறைவாக செய்து வரப்படுகிறது. அது அவருடைய பேராற்றலால் தான் என்பதை இந்த இடத்தில் கூற நான் விருப்பப்படுகிறேன். அவர்கள் இன்னும் பல அறக்காரியங்கள் அந்த ஒவ்வொரு ஆண்டும் அந்த விழாவிலே முப்ப ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தன் துணைவியின் நினைவாக அனைவருக்கும் விருந்து உபசாரம் செய்து உண்பிக்க வச்சு மகிழ்விக்க வைக்கிறார்கள் என்பதையும் உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் பல இன்னும் பல அறிவுரை ஆலோசனைகளை நல்கி இந்த மூவர் முதலியவர் முற்றத்தையும் அல்லது சேக்கிழார் பெருவிழா இன்னும் பற்ற பல அழைப்புகளையும் அவர் கடத்தி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். சொன்னால் விரோதம் ஆயினும் சொல்கிறேன் என்ற வேதத்தின் வழி நின்ற ஒரு நூலை மிக அழகாக எழுதி அதை தெய்வ சேக்கிழார் மன்றம் மூலம் வெளியிட்டு எங்களை பெருமைப்படுத்தியுள்ளார். திருக்குறள் விரை உப உரை விபரீதம் என்ற நூலையும் எங்கள் சேக்கிழார் மன்றம் வெளியிட்டு எங்களை பெருமைப்படுத்தியிருக்கார். அதுக்கு அவருக்கு தனிப்பட்ட முறையிலும் எங்கள் மன்றத்தின் சார்பிலும் குடந்தை வாழ் பெருமக்கள் சார்பிலும் அவருக்கு என்றும் நாங்கள் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம் என்று கூறுவதோடு, இதில் யாராவது என்னால் சொல்லப்படாமல் விட்டு போயிருந்தால் அவர்களை தக்கவர்கள் தக்க சமயத்திலே கூறுவார்கள் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறு உங்களை வரவேற்று வருக வரும் என்று கூறி விடைபெற்று பயில்கிறேன். வணக்கம்.